ஏறக்குறைய இருபது பல்கலைக்கழகங்களில் மாணவர்களை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீசார் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கைதும் செய்துள்ளனர். அமெரிக்காவில் உள்ள கல்லூரி வளாகங்களில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. ஒரு வாரத்திற்கு முன்பு நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தொடங்கிய இந்த போராட்டம் வேகமாக பல பல்கலைக்கழகங்களுக்கும் பரவியது. ஏறக்குறைய இருபது பல்கலைக்கழகங்களில் மாணவர்களை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். போலீசார் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கைதும் செய்துள்ளனர். பல மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அச்சுறுத்தும் நோட்டீஸ்களும் பல மாணவர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளனர். இருப்பினும் பல பல்கலைக்கழகம் வளாகங்களில் போராட்டங்களும் தொடர்கின்றன. அது மட்டுமில்லாமல் காசாவில் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளால் அமெரிக்கா பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் சென்ற வார இறுதியில் தொடங்கின. போலீஸ் அடுக்குமுறை மற்றும் கைதுக்கு மத்தியிலும் போராட்டங்களும் தொடர்ந்தன. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் போராட்டக்காரர்களை ஐவி லீக் பள்ளியில் வழக்கமான அமெரிக்க கொடிக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் பாலஸ்தீனிய கொடியை ஏற்றினர். வாஷிங்டன் ஷில்டன் ஹோட்டலில் வெள்ளை மாளிகை நிருபர்கள் சங்க விருந்து நடைபெறும் மேல்தளத்தில் உள்ள பாலஸ்தீன கொடியையும் அவர்கள் இறக்கினர். அது மட்டுமில்லாமல் கலிபோர்னியா பல்கலைக்கழக மாணவர்கள் கடந்த வாரம் வளாகத்திலேயே முகாம் அமைத்து போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அப்போது இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனிய சார்பு போராட்டக்காரர்களுக்கு இடையே மோதல்களும் நடந்துள்ளன. பாஸ்டனில் உள்ள வடகிழக்கு பல்கலைக்கழகத்தில் நூறு பேர், செயின்ட் லூயிஸில் உள்ள வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் எண்பது பேர், அரிசோனா மாநில பல்கலைக்கழகத்தில் எழுபத்தி இரண்டு பேர் மற்றும் இந்தியானா பல்கலைக்கழகத்தில் இருபத்தி மூன்று பேரும் உள்ளனர். அது மட்டுமில்லாமல் பல்கலைக்கழக வளாகத்தில் போராடும் மாணவர்கள் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தத்திற்கு அழைப்பும் விடுக்கின்றனர். கசாவில் மீதான தாக்குதல் லாபம் அடைய முயலும் நிறுவனங்களுடன் நாடுகளுடனும் உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த போராட்டங்கள் யூத எதிர்ப்பு மற்றும் வெறுப்பு பேச்சுக்கு வழிவகுத்துள்ளதாகவும் புகார்கள் வந்துள்ளன. இருப்பினும் கருத்து சுதந்திரத்தை உறுதி செய்வதில் பல்கலைக்கழக நிர்வாகிகள் உறுதியாக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடு தழுவிய போராட்டங்கள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் கவனத்துக்கும் சென்றுள்ளன. போராட்டங்கள் அமைதியாக நடக்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகை அறிவுறுத்தி இருக்கிறது. அதிபர் ஜோ பைடனும் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவுடன் மாணவர்கள் போராட்டம் குறித்து பேசினார். காசா எல்லை நகரமான ரஃபாவில் நடைபெறும் தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் நிலைப்பாட்டை மீண்டும் அவர்கள் வலியுறுத்தினர் என்றும் கூறப்பட்டது. அமெரிக்கா பல்கலைக்கழக வளாகங்களில் நடைபெறும் போராட்டத்தின் எதிரொலியாக பிரான்ஸ், இத்தாலி, பிரிட்டன் நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்கள் பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர்.
கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலிய கசா பகுதியில் ஹமாஸ் குழுவினர் நடத்திய தாக்குதலில் சுமார் ஆயிரத்தி நூற்றி எழுபது பேரை கொன்றனர். சுமார் இருநூத்தி ஐம்பது இஸ்ரேலியர்களை பிணை கைதிகளாகவும் பிடித்து சென்றனர். இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் வெடித்தது. இஸ்ரேல் ராணுவத்தின் பதிலடி தாக்குதலில் கசாவில் முப்பத்தி நாலாயிரக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.